சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன் கால்நடைகளை மேய்க்கும் தொழிலை செய்த ஆரிய இன மக்கள் இந்தியாவில் ஹைபர் போலான் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள் குடியேறினார்கள். பின்னர் இவர்களது இனப்பெரியோர்கள் பாடிய வேண்டுதல்களை வேதங்களாக தொகுத்தனர். வரலாற்றில் இக்காலகட்டத்தை வேத காலம் என்று அழைக்கப்படுகிறது. இக்காலகட்டத்தில் இயற்றப்பட்ட வேதங்கள் 4 வகைப்படும். அவை ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்களாகும். இந்த வேதங்களில் பழமையான வேதம் எதுவென்றால் ரிக் வேதம் ஆகும். ரிக் வேதத்தில் காணப்படுவதாவது மந்திரங்கள் நிறைந்ததாக காணப்படும். யஜுர் வேதத்தில் யாகங்கள் மந்திரங்களை கொண்டதாக காணப்படுகிறது. சாம வேதத்தில் பாடல்கள் இசைக்குறிப்புகளை கொண்டதாக காணப்படுகிறது. அதர்வண அல்லது பிரம்ம வேதம் என்று அழைக்கப்படக்கூடிய வேதத்தில் தீய சக்திகளை வென்று உலகத்தை வெற்றியடக்கூடிய சடங்கு முறைகளை கொண்டதாக காணப்படுகிறது. இந்த 4 வேதங்கள் இயற்றப்பட்ட காலத்தை வேதங்காலங்களாக வரலாற்றில் கூறப்படுகிறது. இந்த வேத காலங்கள் முற்கால வேத காலம், பிற்கால வேத காலம் என்று 2 பிரிவாக பிரிக்கப்படுகிறது. முற்கால வேத காலம் பொது ஆண்டிற்கு முன் 1500 to 1000 வரை, பிற்கால வேத காலம் பொது ஆண்டிற்கு முன் 1000 to 600 வரை. ரிக் வேத காலம் அல்லது முற்கால வேத காலம் என்று அழைக்கப்படக்கூடிய காலம். ரிக் வேத காலத்தில் நிர்வாக அமைப்பு முறை சபா சமிதி என்ற அமைப்புகளை கொண்டதாக காணப்பட்டது. சபா என்பது பெரியோர்கள் கொண்ட அவை, சமிதி என்பது ஊர் பிரதிநிதிகளை கொண்ட அமைப்பாக காணப்படுகிறது. ரிக் வேத காலத்தில் கடவுள் வழிபாடு என்பது இயற்கை சக்திகளை வணங்கியுள்ளனர். இந்திரன், வருணன், அக்னி, யமன் ஆகிய கடவுள்களை வணங்கினார்கள். கோயில்களோ சிலை வழிபாடோ ரிக் வேத காலத்தில் இல்லை. கவனிக்கணும், நம்ம கோயில்களும் கிடையாது, சிலை வழிபாடும் ஆரம்ப காலகட்டத்தில் காணப்படவில்லை. யாகங்கள் நடத்தியிருக்காங்க. அஸ்வமேதம், ராஜசூயம், வாஜபேயம் என்ற யாகங்கள் நடத்தினார்கள் ரிக்வேத காலத்துல. ரிக்வேத காலத்தில் பெண்களுக்கு கல்வி கற்றனார்கள். பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கப்பட்டுள்ளது. ஆண்களுக்கு நிகராக பெண்கள் நிலை காணப்பட்டது. விதவைகள் மறுமணம் காணப்பட்டது ரிக்வேத காலத்துல. ரிக்வேத காலத்திற்கு அடுத்தபடியாக உள்ள வேத காலங்கள் 3 வேத காலங்களும் யஜுர், சாம, அதர்வண வேதங்கள் எல்லாம் பிற்கால வேத காலம் எனலாம். இந்த பிற்கால வேத காலத்தில்தான் பிராமணங்கள், ஆரண்யங்கள், உபநீடதங்கள் சார்ந்த கருத்துக்கள் விளக்கங்களும் இயற்றப்பட்டன. பிற்கால வேத காலத்தில்தான் சாதிய அமைப்பு முறை தோன்றியது. இது வர்ணாசிரமம் என்று அழைக்கப்பட்டது. யாகம் மற்றும் புரோகிதம் செய்யக்கூடியவர்கள் பிராமணர்கள் என்றும், போர் புரிந்து நாட்டை காப்பவர்கள் சத்திரியர்கள் என்றும், தொழில் வாணிபம் செய்வோர் வைசியர்கள் என்றும், இவர்களுக்கு குறைவல் சிறு பணிகள் செய்யக்கூடியவர்கள் சூத்திரர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். பிற்கால வேத காலத்தில் பெண்களின் நிலை அடிமையான சூழ்நிலையில் காணப்பட்டன. கல்வியில் பின்தங்கிய நிலைமையில் பிற்காலம் வேத காலத்தில் பெண்களின் நிலை காணப்பட்டது.